இன்று நாங்கள் தர இருக்கும் அறிவித்தலானது கலைத்துறை நண்பர்களுக்கு மிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அறிவித்தலாக இருக்கின்றது. நண்பர் திரு முல்லைமோகன் அவர்கள் எம்மை விட்டு பிரிந்து விட்டார். இன்று அவருக்கான கண்ணீர் அஞ்சலி நிகழ்வாக STS தொலைக்காட்சி இந்த நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கின்றது. கலைஞராக பயணிப்பது என்பது மிக ஒரு சிறப்பான விடயம். அந்த வகையிலே திரு முல்லைமோகன் அவர்கள் மிக கலை தாகத்துடன், கலையின் வேட்கையுடன் ஈழத்து கலைஞர்களை ஒரு கலைத்துறையின் சிறப்புக்குள் கொண்டு வர வேண்டும் என்று கலைஞன் அமரர் திரு முல்லைமோகன் அவர்கள் இன்று நம்மை விட்டு பிரிந்துள்ளார். காலத்தால் அழியாத ஒரு காவியமாக புலம்பெயர் நாட்டிலே, அதுவும் ஜெர்மனியிலே தனது 50 ஆண்டு கலை பயணத்தோடு பல கலைஞர்களை முன்னுக்கு கொண்டு வந்த ஒரு கலைஞராக, பல மேடைகளை அலங்கரித்த ஒரு கலைஞராக வாழ்ந்த திரு முல்லைமோகன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்த இந்த பிரிவென்பது ஈழத்தாயின் கலைக்கும் கலை உலகத்துக்கும் மிக ஒரு பாரிய இழப்பு. காலையில் பல்லு விளக்க சென்றவர் அந்த இடத்திலேயே மரணித்தது என்பது கேட்பதற்கு மனதுக்கு மிக வருத்தமாக, கேட்பதற்கு மனம் இந்த உணர்வை நாங்கள் எடுத்துக்கொள்வது அவர் பிரிவின் சோகத்தையா அல்லது அவர் செய்த சேவையா என்பதை அறியாமலுக்கு நிற்கின்றோம். அமரர் திரு முல்லைமோகன் அவர்களுக்கான கண்ணீரஞ்சலியை STS தொலைக்காட்சி அறிவிப்பாளர்கள், நண்பர்கள், இயக்குநராகிய நாங்கள் இதை ஜீரணிக்க முடியாமலுக்கு வருந்துகின்றோம். இந்த STS தொலைக்காட்சி அறிவிப்பாளர் அதுபோன்று என்னோட தோளோடு தோள் என்று இந்த STS தொலைக்காட்சி 9 வருடமாக போகின்றது. இதை வளர்த்ததில் அவருடைய பங்கு முக்கியமாக இருக்கின்றது. எந்த விடயமாக இருந்தாலும் எங்களோடு இணைந்து கலைஞர்களை ஊக்குவிப்பதற்கு, மருத்துவர்களை முன்கொண்டு வருவதற்கு, கலைஞர்கள் சமூகத்தில் கொண்டு வருவதற்கு, பெண்ணேனி பேசுவாக்கு இணைத்து கொடுப்பதற்கு முக்கியமாக இணைப்பாளராகவும் துணை நண்பராகவும் அன்பராகவும் இருந்த கலை உலகின் ஒரு பொக்கிஷம். பல மேடைகளை கண்ட அறிவிப்பாளர்களுக்கு அப்பால் ஒரு மனிதம் நேயம் மிக்க ஒரு மனிதனான நண்பன் திரு முல்லைமோகனை இழந்தது எனக்கு மட்டுமல்ல, கலை உலகுக்கே மிக ஒரு எதிர்பார்ப்பில்லாத இழப்பாக இந்த இழப்பை பார்க்கக்கூடியது. என்னதான் இருந்தாலும் நம்மோடு வாழ்ந்த திரு முல்லைமோகன் இன்று இல்லை என்ற கவலை எங்களுக்கு இருக்கின்றது. அவருடைய கலை பயணம் என்பது ஒரு எல்லை இல்லாததாக இருந்தது. அந்த இழப்பினால் எங்களுடைய கலை பயணத்துக்கு ஈடு கொடுக்க முடியாத ஒருவனாக வாழ்ந்ததென்பது நாங்கள் கண்ணூடாக கண்டது. அவருடைய கலை பயணத்தின் சிறப்பை இன்று பல காணொளிகளில் மீண்டும் மீண்டும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதான் கலைஞன் சாவிலும் வாழ்கிறான் காணொளியாக. அந்த கலைஞன் வாழ்ந்த காலத்தில் என்னத்தை செய்தான், என்னத்தை கொண்டு வந்தான் என்பதே முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கின்றது. அதில் அமரர் திரு முல்லைமோகன் அவர்கள் கலைக்கு பயணித்த பயணம் என்பது இந்த புலம்பெயர் நாட்டில் மிக ஆளுமையான கலை பயணம். அந்த கலை பயணத்தின் நினைவுகளோடு சங்கமிக்கின்ற இந்த கண்ணீர் அஞ்சலி STS Tamil ஊடாக அவர் ஆத்ம சாந்திக்காக வேண்டி நிற்கின்றோம். அவர் நட்பின் பிரிவை தாங்க முடியாது கலங்கி நிற்கின்றோம். அவர் கலைஞர்களோடு கண்டு மகிழ்ந்து கதைத்து புன்முறுவலோடு பயணித்த பயணத்தை மறக்க முடியாமல் இருக்கின்றோம். எதை சொல்வது எதை விடுவது என்று தெரியாமல் நாங்கள் புலம்பி நிற்கின்ற கலைஞர்களாக இவரது நினைவை சுமந்து நிற்கின்றவர்களாக நாங்கள் இன்று இருக்கின்றோம். அந்த வகையிலே அவருடைய இழப்புக்கு ஈடு இல்லை. கலை பயணத்துக்கு அந்த கலைஞனமோடு இல்லாத இந்த மனத்தாங்கலை நாங்கள் யாரிடமும் சொல்ல முடியாது. அதை நாங்களே எங்களுக்குள் புதைப்பதா இல்லை அதை எடுத்து அவர் செய்த கலை பயணத்தை நினைப்பதா என்று தெரியாமல் வருகின்றோம். அந்த வகையிலே உறவுகளை இன்று நாங்கள் அவரை நினைவு கூறும் ஒரு நிலை இடமாக இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. கலைஞன் வாழ்வான் கலையோடு எங்கும். இந்த வகையிலே அவர் குடும்பத்தினருக்கும் பிள்ளைகளுக்கும் சகோதரர்களுக்கும் அவருடைய உறவினர் உற்றார்களுக்கும் நாங்கள் இந்த வேளையிலே ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் பிரிவால் வாடுகின்ற இவர்கள் அவர் ஆத்ம சாந்திக்காக வேண்டிக் கொள்கின்றேன். ஓம் சாந்தி சாந்தி.